அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரபீஉல் அவ்வல் மாதம், இந்த மாதத்திலே நாம் பார்க்கின்றோம், உலகம் முழுவதும் சில இடங்களிலே மீலாத் மௌலித் என்னும் பெயரினால் சில கொண்டாட்டங்கள் நடத்தப்படுவதை பார்க்கிறோம். ஏன் பாலஸ்தீன பூமியில் கூட மௌலிது நாள் என்று சில கொண்டாட்டங்களை அவர்கள் கொண்டாடுவதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக நமது நாட்டிலே, தமிழ்நாட்டிலே ரபீஉல் அவ்வல் பிறை 12ஆம் நாள் பள்ளிவாசல்களிலே சில இடங்களிலே லைட் செட்டிங் எல்லாம் போட்டு பள்ளிவாசல்கள் அலங்கரிக்கப்பட்டு அன்று சிறப்பான நோன்புகள் நோக்கப்பட்டு இப்படியான பல விஷயங்கள் வந்து அன்றைக்கி செய்யக்கூடியதை பார்க்கணும். அந்த நாளிலே பாட்டு பாடுவது, மௌலிது என்னும் ஒரு சுபஹான மௌலிது என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மௌலிது கிதாபை ஓதக்கூடியது போன்ற பல நிகழ்வுகள் வந்து அந்த நாளில் நடைபெறுகிறது. இன்னும் சிலர் என்ன செய்கிறார்கள், அந்த மீலாது தினம் என்று விருந்து ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு விருந்து கொடுப்பது போன்ற பல வகையான கொண்டாட்டங்கள் நடைபெறுகின்றன. அதற்கு காரணம் என்னவென்று கேட்கும் பொழுது மீலாதுன் நபி என்று சொல்கிறார்கள். மீலாதுன் நபி என்றால் என்ன என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள், ரபீஉல் அவ்வலுடைய பிறை 12ஆம் நாள் நபி அவர்கள் பிறந்தார்கள். ஆகவே அந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம், நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம் என்ற பேரில மார்க்கத்திற்கு முரணான, மார்க்கத்தில் கூறப்படாத விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடியது நாம் பார்க்கிறோம். சகோதரர்களே, சகோதரிகளே, ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதை பெரும்பான்மையான வரலாற்று ஆசிரியர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் பிறை 12இல் தான் பிறந்தார்களா என்பதிலே கருத்து முரண்பாடுகள் நிலவுகின்றது மார்க்க அறிஞர்கள் மத்தியிலும் ஹதீஸ் கலை வல்லுநர்கள் மத்தியிலும். அதிலே பார்க்கும் பொழுது ரஹீக் அல் மஹ்தூம் என்னும் கிதாபை எழுதிய இமாம் அல் முபாரக் ஃபூரி ரஹிமவுல்லா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த நாள் ரபியுல் அவ்வல் மாதம் திங்கட்கிழமை, ஆனால் பிறை 9 என்பதாக கூறுகிறார். ஆங்கில கணக்குப்படி நாம் பார்ப்போமே ஆனால் கிபி 571ஆம் ஆண்டு ஏப்ரல் 20 அல்லது 21ஆம் நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததாக சொல்லப்படக்கூடிய தேதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 9 என்றும், பிறை 12இல் பிறந்தார்கள் என்றும், பிறை 17ஆம் நாளில் பிறந்தார்கள் என்றும் இப்படியான பல்வேறு கருத்து முரண்பாடுகள் அதிலே காணப்படுகின்றன. ஆகவே சில அறிஞர்கள் இந்த நாளில் பிறந்தார்கள் என்றும், சில அறிஞர்கள் இந்த நாளில் பிறந்தார்கள் என்றும், சில அறிஞர்கள் இந்த நாளில் பிறந்தார்கள் என்று ஒவ்வொரு தேதியை சில அறிஞர்கள் கூறக்கூடிய கவுல்களை நாம் பார்க்கிறோம். இதில் சரியான கூற்று எது என்று பார்க்கும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில் தான், இந்த தேதியில் தான் பிறந்தார்கள், குறிப்பாக ரபியுல் அவ்வல் பிறை 12 தான் பிறந்தார்கள் என்று அடித்து ஆணித்தரமாக கூறுவதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, ஏன் அது எதனால வந்து அப்படி ஆணித்தரமாக சொல்ல முடியாது, என்ன காரணம் என்று நாம் பார்ப்போம். சகோதரர்களே, சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடம் எந்த வருடம் என்பது பற்றி ஆதாரப்பூர்வமான தகவல்கள் காண கிடைக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமுல் ஃபீல் என்று சொல்வார்கள். யானை வருடத்திலே நபி அவர்கள் பிறந்தார்கள். யானை வருடம் என்றால் என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான் அல்லவா, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஅஸ்ஹாபில் ஃபீல். நபியே, உம்முடைய இறைவன் யானை படையை எவ்வாறு ஆக்கினான் என்பதை நீ பார்க்கவில்லையா? அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தத்லீல். அவர்களுடைய சூழ்ச்சியை இறைவன் வீணில் ஆக்கிவிடவில்லையா? வஅர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல் தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல் ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அதாவது யானை படையை அழித்த ஒரு வரலாறை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சூறாவில் சொல்லி காட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆமினா அவர்களுடைய வயிற்றிலே குழந்தையாக இருந்த சமயத்தில், நபி அவருடைய தாயார் கர்ப்பிணியாக இருந்த சமயத்தில் தான் மிகப்பெரிய ஒரு யானை படையுடன் அப்ரஹா என்னும் ஒரு மன்னன் யமன் தேசத்தில் இருந்து மக்காவை வந்து முற்றுகையிட்டு காபத்துல்லாவை இடித்து தள்ள அவன் முயற்சி செய்தான். அச்சமயத்திலே அல்லாஹ் அபாபில் வ அர்சல அலைஹிம் தைரன் அபாபில், அபாபில் என்னும் பறவைகளை அல்லாஹ் அனுப்பி அந்த பறவைகள் தங்கள் அலகுகளினாலும் தங்கள் இரு கைகளிலும் கற்களை எடுத்துக்கொண்டு, பொடி பொடி கற்களை எடுத்துக்கொண்டு கூட்டமாக பறந்து வந்து அந்த யானை படையின் மீது போட்டது. போட்ட மாத்திரம் அந்த படைகள் எல்லாம் அது தீப்பந்தங்களாக வெடிக்கக்கூடிய பொருட்களாக மாறி யானை படையை அனைத்தையும் வெடிக்க செய்து சிதற வைத்தது. அந்த யானை படையை அழிந்து போனது. இப்பேற்பட்ட ஒரு அற்புதமானவர்களை அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல். அப்படையினர் எந்த அளவிற்கு என்றால் மெல்லப்பட்ட வைக்கோல்களை போன்று ஆகிவிட்டார்கள். அந்த அளவிற்கு அந்த படை அழிக்கப்பட்டதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக அந்த சம்பவம் நிகழ்ந்த அந்த வருடம் என்பது இருக்கிறது அல்லவா, அதைத்தான் யானை வருடம் சொல்லப்படுகிறது அல்லவா. அந்த வருடத்தில் தான் நபி அவர்கள் பிறந்தார்கள் என்பது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லாமல் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்தி. அதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திங்கட்கிழமை அன்று பிறந்தார்கள் என்பதும் ஆதாரப்பூர்வமாக வந்திருக்கக்கூடிய செய்திகளிலே காண கிடைக்கின்றது. இதையெல்லாம் நபி அவர்களே கூறியிருக்கிறார்கள். நான் திங்கட்கிழமை தான் பிறந்தேன் என்றும், யானை ஆண்டில் தான் பிறந்தேன் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாகவே செய்திகள் காண கிடைக்கின்றன, ஆதாரப்பூர்வமான செய்திகள். ஆனால் ரபியுல் அவ்வல் பிறை 12 தான் பிறந்தார்கள் என்பதாக எந்த ஒரு தகவலும் ஆதாரப்பூர்வமான தகவல்கள் காண கிடைக்கவில்லை.
சரி, ஏன் என்ன காரணம் என்று பார்க்கும் பொழுது, ரோமர்களிடம் இருக்கக்கூடிய அந்த காலண்டர் குறிக்கக்கூடிய அந்த எழுதி பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறை அரபுகளிடத்திலே கிடையாது. அரபுகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலம் முதற்கொண்டு அவர்கள் இயற்கையான முறையில நிலவையே அவர்கள் தங்களுடைய நாட்காட்டியாக பயன்படுத்தி வந்தார்கள். நாட்காட்டியாகவும் வருடத்துடைய கணக்கீடாகவும் நிலவையே அவர்கள் குறிக்கோளாக குறியீடாக வைத்து பயன்படுத்தி வந்து கொண்டிருந்தார்கள். ஆகவே பிறை 1 29 30, ஆக தேய்பிறை வளர்பிறை இப்படிதான் அவங்களுடைய நாட்களுடைய எண்ணிக்கை அமைப்புகள் இருந்து வந்தது. ஆனால் ஆங்கிலேயர்களை போன்றோ அந்த ரோமர்களை போன்றோ அவர்கள் என்ன செய்யவில்லை என்றால் எழுதி வைத்து பின்பற்றப்படி காலண்டர் அவங்க கிட்ட கிடையாது. ஆக இந்த கிமு கிபி நீங்க சொல்றாங்க பார்த்தீங்களா, அதே போல ஒரு வழிமுறை அரபியர்கள் மத்தியில இல்லை. அவங்க வந்து எப்படியெல்லாம் வந்து நாட்களையும் வருடங்களையும் வந்து குறிச்சு வச்சுக்கிறோம்னு சொன்னா, குறிப்பா வருடங்களை ஒவ்வொரு வருடத்திலும் நிகழக்கூடிய ஒரு பெரிய சம்பவங்கள், மிகப்பெரிய நிகழ்வுகளை அடையாளமாக வைத்துக்கொண்டு அந்த ஆண்டை குறிச்சு அப்படி சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு இப்ப யானை வருடம் சொல்றாங்க இல்லையா, யானை வருஷத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்தாங்கப்பா, யானை வருடத்துக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி அது நடந்துச்சு, யானை வருடத்திற்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, யானை வருடத்திற்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்படியாக ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடைபெற்ற அந்த வருடத்தை குறித்து மற்ற வருடங்களை அவர்கள் கணக்கிட்டு அப்படி பேசக்கூடிய ஒரு வழக்கம் அரபுகள் மத்தியில இருந்து வந்தது. சரி, ஆகவேதான் இந்த மாதத்தில் இந்த தேதியில் என்று சரியாக குறிப்பிட்டு எழுதக்கூடிய ஒரு நாட்காட்டி அவர்களிடத்திலே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே பிறந்தார்கள். அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்தார்கள். எப்பொழுது வந்தார்கள்? தன்னுடைய 53வது வயதில மதீனாவிற்கு வந்தார்கள். மதீனாவிற்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். 11 ஆண்டுகள், 11வது ஆண்டு ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு ரபியுல் அவ்வல் பிறை 12ஆம் தேதி அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள். இது ஆதாரபூர்வமான செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக நபி அவர்கள் பிறந்த தேதி இந்த தேதி என்று சரியான ஆதாரம் கிடையாது. ஆனால் அவர்கள் இந்த தேதியில் தான் இறந்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. ரபியுல் அவ்வல் பிறை 12 ஹிஜ்ரி 11ஆம் ஆண்டு நபி அவர்கள் மரணித்தார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் அந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சரி, ஆனால் ரபியுல் அவ்வல் பிறை 12 தான் நபி அவர்கள் பிறந்தார்கள் என்பதற்கு ஆதாரம் இல்லை. ஆனால் அந்த நாள்ல பாருங்க, நபி அவங்க பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள். அல்லாஹ் தான் இத்தகைய மூட செயல்களிலிருந்து நாம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அதே போன்று சகோதரர்களே, சகோதரிகளே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சி காலம், அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம். உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலகட்டத்திலே ஒரு நடுப்பகுதியில் தான் என்ன செய்தார்கள் என்றால், நாட்களை குறிக்கக்கூடிய வகையிலும் வருடங்களை குறிக்கக்கூடிய வகையில் நமக்கு சரியான ஒரு தேதியை குறிக்கக்கூடிய ஒரு காலண்டர் வழிமுறை நமக்கு தேவை என்பதாக அவங்க உணர்ந்தாங்க. ஏனென்றால் சில கடிதங்கள் வர ஆரம்பித்தன. ஷாபான் மாதத்துடைய இந்த தேதியில, ஷவ்வால் மாதத்துடைய இந்த தேதியில இந்த கடனை கொடுத்து விடுகிறோம், அந்த காரியத்தை முடித்து விடுகிறோம் என்று கடிதத்தை எழுதி அனுப்புறாங்க. ஆனா மாதங்கள் குறிப்பிடப்படுகிறது, எந்த வருடம் என்று குறிப்பிடப்படவில்லை. ஆகவே சில வருடங்கள் கடந்து விட்டால் இது எந்த வருடங்கள், இது எந்த வருடத்துல வந்த கடிதம் அல்லது இவர்கள் எந்த வருடத்தில் இவர்கள் தருவதாக கூறினார்கள் என்பதை சரியாக புரிஞ்சுக்கிற முடியாது. ஆகவே நமக்கு வந்து சரியான ஒரு நாட்காட்டி நமக்கு தேவை, வருடங்களையும் மாதங்களையும் குறிப்பிடக்கூடிய வகையிலே ஒரு காலண்டர் நமக்கு தேவை என்று புரிந்து கொண்டு மஷ்ரா செய்து அப்ப காலண்டரை உருவாக்குறாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு இஸ்லாமிய காலண்டர் தான் நம்ம இன்னைக்கு ஹிஜ்ரி ஹிஜ்ரின்னு சொல்றோம் பாருங்க. ஹிஜ்ரி 1446 அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்றோம். ஹிஜ்ரி 1, ஹிஜ்ரி 2, ஹிஜ்ரி 3லிருந்து இந்த இப்ப நம்ம வந்து இருக்கோம். சரி, இதை வந்து நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா அதற்கான அடித்தளமிட்டவர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் காலத்துல என்ன பண்றாங்க, சஹாபாக்கெல்லாம் மஷ்ரா பண்றாங்க. மஷ்ரா பண்ணி நாம வந்து என்ன செய்வோம், இஸ்லாமிய காலண்டரை நாம் உருவாக்க வேண்டும், அதற்கு சரியான மஷ்ராவை சொல்லுங்கள் என்று கேட்கப்படும் பொழுது பல பேர் மஷ்ரா பண்றாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த வருடத்தை நம்ம வந்து ஹிஜ்ராவை வைக்கலான்றாங்க. சில பேர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே நபித்துவம் கிடைத்த ஆண்டையும், சில பேர் வந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் பயணம் விண்வெளிக்கு சென்ற அந்த ஆண்டை நாம் வந்து ஆண்டின் துவக்கமாக நாம் வைத்துக் கொள்ளலாம். இப்படியா பல கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் இதிலே ஒரு வகையான ஒரு புத்துணர்ச்சி இருக்க வேண்டும், இது ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக இருக்க வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் விரும்பினார்கள். ஆகவே ஹிஜ்ரத் நபி அவர்கள் செய்த அந்த வருடத்தை, இஸ்லாமிய எழுச்சிக்கு வித்திட்ட அந்த வருடத்தை, இஸ்லாமிய தேசத்தை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்ட அந்த வருடம் இருக்கிறது, அதை நாம் என்ன செய்யலாம், நாட்காட்டியாக வைத்துக் கொள்ளலாம், வருடத்தின் ஆரம்பமாக வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவு செய்தார்கள். அனைவரும் ஏகோபித்தமாக அதை ஒப்புக்கொள்ள நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்த அந்த வருடத்தையே ஆண்டின் துவக்கமாக அவர்கள் முடிவு செய்தார்கள். அதுதான் ஹிஜ்ரி 1. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்து 13 ஆண்டுகள் கழித்து மதினாவுக்கு வராங்க. ஆக நபி அவர்களுடைய 53வது ஆண்டு மதினாவிற்கு வருகிறார்கள். மதினாவிற்கு வந்தார்களே, அந்த முதல் ஆண்டுதான் ஹிஜ்ரி 1. ஹிஜ்ரி என்றால் ஹாஜர என்றால் நாடு துறந்து சென்றான், ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டுக்கு போனான் அப்படின்னு அர்த்தம். இங்கிலீஷ்ல வந்து இமிகிரேஷன், இமிகிரேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. He immigrated, அவன் நாடு துறந்து சென்றான் என்று அர்த்தம். ஆக ஹாஜர, ஹாஜரா, ஹாஜரு என்று சொல்வார்கள். ஆக நபி அவர்கள் செய்த ஹிஜ்ரத் செய்த அந்த வருடத்தையே ஆண்டின் துவக்கமாக ஆக்கினார்கள். அதுதான் முதல் ஹிஜ்ரி ஒன்று. அதிலிருந்து நடைபெறக்கூடிய சம்பவங்கள் அனைத்தையுமே ஹிஜ்ரியின் அடிப்படையில் எழுதி வரக்கூடிய வழமை முஸ்லிம்கள் மத்தியில, இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் மத்தியில, வரலாற்று ஆசிரியர்கள் மத்தியில இருக்க ஆரம்பித்து விட்டது. இன்று வரை அதை இஸ்லாமிய சமூகம் பின்பற்றி வருகிறது. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த அந்த ஆண்டிலிருந்து, ஹிஜ்ரத் ஒன்றிலிருந்து அனைத்துமே பதிவு செஞ்சுட்டு வராங்க. இப்போ இமாம் புகாரி எப்போ பிறந்தாருன்னு கேட்டால் ஈஸியாக சொல்லிடுவோம். இமாம் புகாரி அவர்கள் ஹிஜ்ரி 193 பிறந்தாங்க. இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லா ஹிஜ்ரி 150 பிறந்தாங்க. இமாம் மாலிக் ரஹிமவுல்லா இந்த வருஷத்துல பிறந்தாங்க, இவங்க இந்த வருஷத்துல பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் ஹிஜ்ரியை கணக்கு வைத்து, மாதங்களை கணக்கு வைத்து, தேதியை கணக்கு வைத்து நம்ம சொல்லிக்கொண்டே வந்து விடுகிறோம். ஆகவே ஹிஜ்ராவுடைய அந்த காலண்டர் உருவாக்கப்பட்ட பிறகு நடைபெற்ற எல்லா சம்பவங்களும் தேதியுடன், வருடத்துடன், எல்லா நேரங்களோடும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகைக்கு முன்னதாக அரேபியர்கள் மத்தியிலே இப்படியாப்பட்ட ஒரு வழிமுறையே கிடையாது. அந்த காலண்டரை பின்பற்றக்கூடிய ஒரு வழிமுறையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே, அதாவது நபி அவர்கள் இருந்த காலத்திலோ நபி அவர்கள் பிறப்பதற்கு முன்புள்ள காலத்திலோ அப்படியாப்பட்ட ஒரு வழிமுறையே கிடையாது. ஆகவே தான் வந்து ஒரு குறிப்பிட்ட தேதியை வந்து அவங்க மென்ஷன் பண்ண முடியாது. அதே போன்று ஜாகிலியாவுடைய காலகட்டத்தில் இருந்த அந்த அரபுகள் வந்து தங்களுடைய சுயநலத்திற்கேற்ப அவர்கள் மாதங்களை மாற்றி முன்ன பின் மாற்றக்கூடிய ஒரு வழக்கமா அவங்க மத்தியில் இருந்துச்சு. இப்படியான ஒரு ஃப்ராடு வேலையெல்லாம் அன்னைக்கு இருந்த முஷ்ரிக்குகள் செய்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே நபித்துவத்திற்கு பிந்தைய நிகழ்வுகள் தான் அனைத்தும் ஆதாரபூர்வமாக தெளிவாக பதிவு செய்யப்பட்டு கண்காணிக்கப்பட்டு எழுதப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. நபித்துவத்திற்கு முன்பு நடைபெற்ற எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதை ஒரு குத்து மதிப்பாக தான் சொல்ல முடியும். இந்த வருஷத்துல இருந்திருக்கலாம், இல்லாம இருக்கலாம், இந்த தேதியில பிறந்திருக்கலாம், பிறக்காமல் இருந்திருக்கலாம் என்று ஒரு குத்து மதிப்பாகத்தான் அதற்கு முன்பு நடைபெற்ற எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சொல்ல முடியும், அதாவது நபித்துவத்திற்கு முன்பு. ஆகவே இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறப்பு ரபீல் அவல் பிறை 12 தான் பிறந்தார்கள் என்பதை சரியாக குறிப்பிடுவதற்கு, ஆணித்தரமாக சொல்வதற்கு நம்மிடத்திலே தெளிவான ஒரு ஆதாரம் கிடையாது. அதிலே கருத்து முரண்பாடுகள் காணப்படுகின்ற காரணத்தினால் அந்த ஒரு குறிப்பிட்ட தேதியை வைத்து நாம் பிறந்த நாளை எடுத்துக்கொள்ள முடியாது. அதே சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடலாமா? அன்றைய நாளிலே சிறப்பாக நோன்பு நோற்பது, அன்றைய நாளிலே விருந்து படைப்பது, அன்றைய நாளிலே புத்தாடைகளை அணிந்து கொண்டு நாம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது, அன்றைய நாளிலே பள்ளிவாசலை சிறப்பு பயான்களை ஏற்பாடு செய்வது, அந்த நாளிலே நோன்புகளை நோற்பது, அன்றைய நாளிலே வந்து பாட்டு பாடுவது, கச்சேரிகளை வைப்பது, மீலாது என்ற ஒரு புத்தகத்தை, மௌலிது புத்தகத்தை ஓதுவது, இதை போன்ற நிகழ்வுகள், அந்த நாளிலே குறிப்பிட்ட அந்த நாளிலே இத்தனை ஆயிரம் செலவாத்துகள், அத்தனை ஆயிரம் செலவாத்துகள் சொல்லுவது போன்ற பல வகையான விஷயங்கள் வந்து செய்யப்படுகிறது அல்லவா? இதையெல்லாம் செய்யலாமா என்று பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்ம விளங்கிக் கொள்ளணும். நபி அவர்கள் ஒரு நாளும் தனக்கென்று பிறந்த நாள் அதை கொண்டாடியது கிடையாது. பிறந்த நாளை அவர்கள் ஒரு பொழுதும் கொண்டாடியது கிடையாது. நபி அவர்களை பிறந்த அந்த கிழமை இருக்கிறது அல்லவா, திங்கள் கிழமை, அந்த நாளில் கூட தான் பிறந்ததற்காக அந்த நாளுக்கு சிறப்பு உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது கிடையாது. ஆக திங்கள் வியாழன் ஆகிய 2 நாட்களிலே நோன்பு இருப்பது சுன்னத். அது நபி அவர்கள் பிறந்தார்கள் என்பதற்காக அந்த திங்கள் கிழமை கூட நோன்பு சுன்னத்தாக்கப்படவில்லை, அது அல்லாஹுவால் சுன்னத்தாக்கப்பட்டது. ஆக திங்கள் வியாழன் மாதத்தில் பிறை 11, 12, 13 இந்த நாட்களிலே வந்து நோன்பு வைப்பது, இல்லை மாதம் பிறை 13, 14, 15 ஆகிய நாட்களில் நோன்பு வைப்பது. அது மட்டுமல்லாமல் ஷவ்வாலுடைய 6 நோன்புகள், ரமதானுடைய நோன்புகள், இப்படியான சுன்னத்தான நோன்புகள், ஆதாரப்பூர்வமான செய்தியில வரக்கூடிய அந்த நோன்புகள் எல்லாம் நாம் வந்து நோக்கலாம். இப்படி இருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பிறந்த அந்த கிழமைக்கு இப்படி சிறப்பு இருக்கு, அப்படி சிறப்பு இருக்கு, நான் இந்த கிழமையில் பிறந்ததினால் சிறப்பு என்று நபி அவர்கள் ஒரு பொழுதும் சொன்னது கிடையாது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை எங்கும் கொண்டாடியது கிடையாது. தன்னுடைய பிறந்த நாளுக்கு என்று விசேஷமான நோன்புகளை நபி அவர்கள் ஏவியது கிடையாது. தன்னுடைய பிறந்த நாளுக்காக பள்ளிவாசல்களை அலங்காரம் செய்து அலங்கரியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது கிடையாது. தன்னுடைய பிறந்த நாளுக்காக கேக்கு வெட்டி அல்லது உணவு சமைத்து உணவு படைத்து பலருக்கு கொடுத்து அந்த நாளிலே தன்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டாடியது கிடையாது. இப்படியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிள்ளைமார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரன்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மகள்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்கள், எந்த ஒரு நபி தோழர்களும் சஹாபாக்களும் யாருமே நபி அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடியதே கிடையாது. அந்த பிறந்த நாளுக்கு என்று ஒரு விசேஷமான ஒரு காரியங்களை அவர்கள் செய்தது கிடையாது. அப்படியாக எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் பதிவு செய்ய கிடையாது. அதே போன்று இமாம்கள் செய்திருக்கிறார்களா என்றால் பார்த்தால் யாரும் செய்ய கிடையாது. இமாம் ஷாஃபி, மாலிக், ஹன்பலி யாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை கொண்டாடியதாகவோ, அந்த நாளிலே விசேஷமாக நோன்பு நோட்டதாகவோ, அந்த நாளுக்கு என்று விசேஷமாக புத்த ஆடைகளை அணிந்து இப்படியெல்லாம் செய்தார்கள், பாடல் பாடினார்கள், கச்சேரிகளை செய்தார்கள் போன்ற எந்த ஒரு விஷயமே நடக்கலைங்க. ஆக இந்த பிறந்த நாள் கொண்டாடுகின்ற அந்த வழிமுறை என்பதே யூத கிறிஸ்தவர்களுடைய வழிமுறை. இந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தான் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை உருவாக்கினார்கள். கிறிஸ்தவர்களுடைய ஆண்டு துவக்கம் எப்படி? கிபி கிமு, கிறிஸ்தவுக்கு முன் கிறிஸ்தவுக்கு பின் என்று ஈசா நபியுடைய அந்த வருகையை வைத்து அவருடைய பிறந்த நாள் அதனுடைய கணக்கை வைத்து கிமு கிபி என்று சொல்லுகிறார்கள். ஆகவே ஈசா அலி இஸ்லாமுடைய பிறந்த நாள் என்று கிறிஸ்தவர்களாக சொல்லிக் கொள்கிறார்கள் டிசம்பர் 25 என்று. அதற்கு எந்த ஒரு செய்தியும் அவர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த பைபிளிலே கிடையாது. ஏன்னா அந்த பைபிளில் குறிப்பிடப்பட கிடையாது இந்த தேதியில் தான் அவர் பிறந்தாருன்னு சொல்லி. ஆனால் அவங்களாக ஒரு தேதியை வந்து நியமிச்சுக்கிட்டு டிசம்பர் 25க்கு பிறந்தநாள் கொண்டாடிட்டு வராங்க. ஆனால் அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது.
அதே போலவே இவங்க செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவல் 12 தான் பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு இவங்களாவே சொல்லிக்கிட்டு இவங்களாவே கொண்டாடிட்டு வராங்க. ஆக இவங்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா இருவருமே அந்த நபிமார்கள் காட்டித் தராத ஒன்றை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நபியை அவர்கள் சொல்லாத ஒன்றை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் பிறக்காத நாளிலே கொண்டாடுவது, அவர்கள் கொண்டாட சொல்லாததை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சில நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் பார்க்குறோம். அந்த கிறிஸ்தவர்கள் தான் என்ன பண்ணுவாங்கன்னா வருஷம் வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. கேக் வெட்டி ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கேக் வெட்டி கொண்டாடுவாங்க. இந்த வழிமுறை கிறிஸ்தவருடைய வழிமுறை. இதற்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆகவே நபி அவர்களுக்கு நபி அவர்களோ நபி அவர்கள் குடும்பத்தாரோ நபி சசமுடைய தோழர்களோ இமாம்களோ யாருமே பிறந்த நாள் கொண்டாட கிடையாது. அந்த நாளுக்கென்று இத்தனை சிறப்புகள் இருக்கிறது, அப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது என்று எந்த ஒரு செய்திகளையும் கூறியது கிடையாது. ஆகவே மீலாது நபி என்ற பெயரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் வரம்பு மீறப்படுகிறது, இல்லாத கொண்டாட்டங்கள் எல்லாம் கொண்டாடப்படுகிறது. அதற்கும் மார்க்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் கூறிக்கொள்ளுகிறோம். ஆகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தராத எந்த ஒன்றையும் யார் செய்வாரோ அது நிராகரிக்கப்படும், அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போன்று நபி அவர்கள் மீது இட்டுக்கட்டி பொய்யாக செய்திகளை கூறி பல கட்டுக்கதைகளை எல்லாம் கூறுகிறார்கள். அப்படியாக கூறப்படக்கூடிய எந்த கதைகளுக்கும் அந்த மீலாது விழாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இத்தகைய வழிகேடுகளிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த தினம், அவர்கள் மரணித்த தினம் ரபியுல் அவ்வல் பிறை 12 ஹிஜ்ரி 11. ஆகவே நாம் அன்று நபி அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோமா இறந்த நாளை கொண்டாடுகிறோமா என்பதை சிந்தித்து பார்த்துக் கொள்ள வேண்டும். ஆகவே இத்தகைய வழிகேடான பித்அத்தான மீலாதுன் நபி என்று கொண்டாடக்கூடிய அந்த பண்டிகை விழாக்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இதற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.